முள்ளங்கி சாம்பார் கூட வந்து இந்த இஞ்சி புளி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இஞ்சி புளி எப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி வந்து நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வைக்கணும். கூட வந்து தேவையான அளவு வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகா கொஞ்சமாக, புளியும் ஊற போட்டு வச்சுருக்கேன். ஒரு பேன் எடுத்து பேன் சூடானதும் ஆயில் போட்டு அப்புறம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன் இஞ்சியை போடணும். இஞ்சி நல்லா வந்து ஒரு ப்ரௌன் கலர் ஆகிறது வரைக்குமே நல்லா எண்ணெயில் வேக வைக்கணும். அதுக்கப்புறம் நல்ல ஒரு மணம் வரும். அப்புறமா இந்த பெரிய வெங்காயமும் கூடவே வந்து பச்சை மிளகாய் போட்டு நல்லா வசக்கணும். நல்லா வசங்கணும் அப்படின்னா கொஞ்சம் மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு நல்லா வசக்குங்க, சீக்கிரமாகவே வசங்கிரும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகு பொடி போடுங்க. இதில் எரிப்பு காரம் அதிகம் சேர்க்க வேண்டாம், ஏன்னா வந்து இஞ்சியே காரமாக தான் இருக்கும். அந்த கேப்பில் வந்து நான் புளியை வந்து இப்போ பிசைஞ்சு வச்சுருக்கேன்ல, அந்த புளியில் கொஞ்சமாக ஊற்றுறேன். எதுக்கு அப்படின்னா இந்த மசாலா நல்லா வேகிறதுக்கு தான். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் மசாலா நல்லா வந்ததுக்கப்புறமா நம்ம புளியை ஊற்றிப்போம். புளியை ஊற்றிட்டு டேஸ்ட் பார்ப்போம், உப்பு எரிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு 7 to 8 minutes நல்லா வேக விடணும். அது வந்து நமக்கு ஊறுகாய் கன்சிஸ்டன்சி வந்து உங்களுக்கு என்ன கன்சிஸ்டன்சி பிடிக்குமோ அதில் எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த மாதிரி தான் பிடிக்கும். அப்புறம் நிறைய கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம முள்ளங்கி சாம்பார் கூட சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக வீடியோ LIKE பண்ணுங்கள், COMMENT பண்ணுங்கள். Thank you.